இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
லக்ஷ்மி வந்தாச்சு, ராஜா ராணி, முத்தழகு உள்ளிட்ட தொடர்களில் நடிச்சு தமிழ் சின்னத்திரை ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவங்க தான் வைஷாலி தனிகா. கடைசியா விஜய் டிவியில் ஒளிபரப்பான மகாநதி சீரியல்ல வெண்ணிலாவா நடிச்சிட்டு வந்தாங்க. சின்னத்திரை தாண்டி சங்கிலி புங்கிலி கதவை தொற, காதல் கசக்குதையா, கடுகு, பாப்பாண்டி, சர்க்கார் போன்ற திரைப்படங்கள்லையும் நடிச்சிருந்தாங்க. சீரியல்கள், படங்கள் நடிக்கிறதை தாண்டி வைஷாலி நிறைய போட்டோ ஷூட் செஞ்சும் பிஸியா இருக்காங்க. இவங்க தன்னோட நீண்ட நாள் காதலர் சத்யாதேவ பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்க கர்ப்பமா இருக்கிற செய்தியை அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில serial நடிகை வைஷாலி தனிகாவுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அவங்களோட இன்ஸ்டாவில இந்த தகவல் வெளியாக ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.